Hi friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thank you. And A B C D எல்லாம் போட்டு எழுதியிருந்தீங்க, அவங்களுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இடத்துல வந்து சித்தர் தெரிவாங்க. அப்புறமா என்கிட்ட சொல்லக்கூடாது எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நாலு மணிக்கே பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. செல்லக்குட்டி வராகி எழுந்துட்டாங்களான்னு பார்க்க போனேங்க. தூங்கிட்டு இருந்தாங்க. சரி போய் மெடிடேஷன் பண்ணலான்னு உட்காந்துட்டாங்க. பைனாப்பிள் ஃப்ளேவர் தூப் ஸ்டிக்கோட ஸ்மெல்லையும் தாண்டி நல்ல ஒரு விபூதி வாசங்க. விளக்குலேருந்து நல்ல வயலட் கலரில் ஃப்ளேம் அடிச்சிட்டு இருந்தது. ஓகே நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன். அதில் நேற்று தெரிஞ்சதை விட இன்றைக்கி ரொம்ப பிரகாசமாக ரொம்ப தெளிவான முகத்தை காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் நிறைய இடத்துல வந்து சித்தர் காட்சி தராங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் எந்த இடத்துல அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். நீங்களே பார்த்துட்டு உங்கள் கண்ணுக்கு தெரியுறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஓகே, நம்ம குரு சிரித்த முகமாக இன்றைக்கி ரொம்ப தெளிவான முகத்தை தரிசனம் தந்தார். தலையில் முண்டாசு, நெத்தி நிறைய விபூதி, முகம் முழுக்க நல்ல அமைதி, பொலிவான சிரிப்பு, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு கண்டிப்பாக பத்தாதுங்க. நேற்று கேட்டேனே ஒரு கேள்வி, விளக்கு கோலம் மஞ்சள் குங்குமத்தில் லக்ஷ்மி இருக்காங்களா காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கேளக்கிய சித்தர் இருக்காரா இல்லையான்னு யூடியூப்பில் பெரிய விவாதமே ஓடிட்டு இருக்குது. ஏதாவது வீடியோ கிடைக்குன்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை தேடிட்டுருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களை தேடிட்டே இருக்குங்க. அது சீக்கிரம் உங்ககிட்ட வந்து சேரும். கேளக்கிய சித்தர்னு ஒருத்தர் இருக்கீங்களா? நீங்கள் இருக்கிறது நான் எப்படி நம்புறது? என் கனவுல வந்து காட்சி கொடுங்க, ஒரு நாளாவது காட்சி கொடுங்கன்னு நான் எத்தனையோ நாள் கேட்டிருக்கேன். எத்தனையோ நாள் கேட்டதுக்கு இப்போ வந்து அவர் விளக்கில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய முகத்தை காட்டுறாரு. இறை நம்பிக்கைன்றது நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம என்ன உணர்றோமோ அதை பொறுத்து தாங்க நமக்கு அமையுது. உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய குறைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் மன நிம்மதி இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் எந்த சாமியும் கும்பிடணும்னு அவசியமே இல்லைங்க. யாரை பற்றியும் திங்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. மரத்தடியில் உட்காந்துட்ருக்கிற பிள்ளையார் பக்கத்தில் போங்க. அங்கே போய்ட்டும் நீங்கள் பிள்ளையாரை கும்பிட வேணாம். அப்படியே கொஞ்சம் அண்ணாந்து மேலே பாருங்கள். அரச மரத்தை பார்த்துட்டு அவர்கிட்ட பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி உங்கள் குறைகளையும் உங்கள் பிரச்சனைகளையும் சொல்வீங்களோ அதே மாதிரி அந்த மரத்தை அண்ணாந்து பார்த்து எல்லா விஷயங்களையுமே சொல்லிகிட்டே வாங்க. இதே மாதிரி ஒன் வீக் சொல்லிவிட்டு அந்த மரத்தை ஒரு லெவன் டைம்ஸ் சுற்றி சுற்றி வாங்களேன். அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் நீங்களே நினச்சாலும் மேலே அண்ணாந்து பார்க்க மாட்டீங்க. கீழே இருக்கிற பிள்ளையாருக்கு உங்கள் கண்கள் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அவரை இனிமேல் சுற்ற ஆரம்பிச்சிருவீங்க. அவர்கிட்ட எல்லா பிரச்சனைகளையும் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அரச மரத்தில் இருக்கிற கோடி தேவர்களும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் குறைகள் எல்லாம் ஓடி போயிடும். பஞ்சபூதங்கள் கூட எப்படி கனெக்ஷனில் இருக்குதுன்னு ஒரு சின்ன விஷயத்தை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுகமே சொல்க. Thank you friends.